எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hepzi vlogs. என்னோட பேர் எப்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ கிறிஸ்மஸ் vlog. Christmas அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோன்றதை பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அரிசி, சிக்கன் எல்லாமே ரெடியாக இருக்குது. த்ரீ கேஜ் தான் நம்ம பிரியாணி இன்றைக்கி பண்ண போகிறோம். நமக்கு கேஸ் ஸ்டவ் கிடைக்கல, அதனால வீட்டில் இருக்க ஸ்டவ் வச்சே மேனேஜ் பண்ணிக்கலான்ற ஐடியா. அதே போல் நமக்கு கரண்டியும் கிளறதுக்கு கிடைக்கல, ஃப்ரைட் ரைஸ் கரண்டி தான் கிடச்சிது. இது வந்து நம்ம வாடகைக்கு தான் எடுத்திருக்கோம், நம்மளோட பாத்திரம் இல்லை. வெங்காயம் எண்ணெய் போட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி மசாலாலாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டுட்டோம். இது வதக்கும் போதே அந்த கரண்டியில் ரொம்ப காமெடியாக இருந்தது. ஃப்ரைட் ரைஸ் கரண்டியில் பிரியாணி செய்கிற ஃபேமிலி நம்ம ஃபேமிலி தான். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நான் சில்லி வந்து கீராமலே வச்சுட்டேன் பச்சை மிளகாயை, அதனால கடகடன்னு கீறிடலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும்னு, ஏன்னா அடுப்பு ரொம்பவே ஸ்லோவாக எரிஞ்சிட்டு இருந்து அதனால வச்சுட்டேன். இது ரஸ்க்கு பிரெட் அல்வா வந்து ரஸ்கில் செய்யலாம், ரஸ்க் அல்வாவா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னே நான் ட்ரை பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். மிக்சியில் போட்டு எல்லாத்தையுமே ப்ரௌ பவுடர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்னா. வெங்காயம் வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். எங்கள் ராக் தான் வதக்கிட்டு இருந்தான், அவனுக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிட்டு இருந்தான்.
பிரியாணி மாஸ்டர். ஏய், ஃப்ரைட் ரைஸ் தானே செய்யற நீ? ஃப்ரைட் ரைஸ்ல தூக்கி தூக்கி போடுவாங்க, போடுவா?
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டாச்சு. வெங்காயத்தோட அளவு அளவை காட்டிலும் தக்காளியோட அளவு வந்து நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளோட பிரியாணி மாஸ்டர் சொன்னாங்க. அதுக்கடுத்து நம்ம தேவையான திங்ஸ் எல்லாமே போட்டுட்டோம். இதுக்கு இடையில ஏன் வீடியோ ஷூட் பண்ண முடியலன்னா அந்த அடுப்பு எரியவே இல்லை நமக்கு. ஒன் ஹவராக பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி மட்டுமே வதங்கிட்டு இருந்தது. அதுக்கு மேலே விட்டால் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளோட ஹவுஸ் ஓனர் வந்து நமக்கு கேஸ் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து பிரியாணி சூப்பராக செய்து முடிச்சிட்டோம். அதுலேயும் சில பல ப்ராப்ளங்கள் இருந்தது, இருந்தும் நம்ம கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம். பிரியாணி ரொம்பவே அதோட பதம் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தது.
பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அரிசி கொஞ்சம் கூட குழையல, ரொம்ப சூப்பராக இருந்தது. உப்பு மட்டும் என்னை டேஸ்ட் பண்ண சொன்னாங்க. அப்போவே சொன்னாங்க உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் போடணும். நான் தான் உப்பு கரெக்டாக இருக்குது போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ரைத்தாவோடு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்துட்டு பிரியாணி வந்து கொஞ்சம் இருக்க டப்பாவில் பார்சல் பண்ணுவோம், வெளியில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியாணி பாக்ஸ் இல்லை, ஸ்வீட் பாக்ஸ் இருந்தது, அதில் பிரியாணி போட்டு பேக் பண்ணிட்டோம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. பீஸ் பிரியாணியில் காலியானதில் காலி ஆகிடுச்சு. அதனால கடகடன்னு கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி ஈவினிங் நாங்கள் எடுத்துகிட்டு போய் எல்லாருக்குமே கொடுத்தோம், ரோட் சைடில் இருக்கவங்களுக்கு. இன்னொரு வீடியோ.